சக்தி திருமாலை சொல்லவே தினம் சக்தியை பெறுவோமே. சக்தி திருமாலை சொல்லவே தினம் சக்தியை பெறுவோமே. நம்பும் உள்ளம் தன்னிலே வாழ்கிறாள், நாடகத்தை அவளே தொடர்கிறாள். நம்பும் உள்ளம் தன்னிலே வாழ்கிறாள், நாடகத்தை அவளே தொடர்கிறாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. சக்தி திருமாலை சொல்லவே தினம் சக்தியை பெறுவோமே. சக்தி திருமாலை சொல்லவே தினம் சக்தியை பெறுவோமே. நம்பும் உள்ளம் தன்னிலே வாழ்கிறாள், நாடகத்தை அவளே தொடர்கிறாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. சக்தி திருமாலை சொல்லவே தினம் சக்தியை பெறுவோமே. ஐந்து நாள் விரதம் கொண்டிட வேண்டும், அருளை பெறவே பாடிட வேண்டும். தூய்மை நினைவோடு கொண்டாடு விரதங்கள் முறையோடு. தூய்மை நினைவோடு கொண்டாடு விரதங்கள் முறையோடு. எல்லாம் அறியும் அன்னையின் உள்ளம், அருளை பொழியும் கருணை உள்ளம். சக்தி திருமாலை சொல்லவே தினம் சக்தியை பெறுவோமே. நம்பும் உள்ளம் தன்னிலே வாழ்கிறாள், நாடகத்தை அவளே தொடர்கிறாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. சக்தி திருமாலை சொல்லவே தினம் சக்தியை பெறுவோமே. இருமுடி எடுப்போம் மருவூர் செல்வோம், வரும் வினை போக்கிட உருள்வலம் வருவோம். பணிக்கே ஆளாவோம், அவள் பதம் தினமும் நாம் தொழுவோம். பணிக்கே ஆளாவோம், அவள் பதம் தினமும் நாம் தொழுவோம்.
அவளில்லாமல் எது நிகழும் அன்னையின் அருளே வழிகாட்டும். சக்தி திருமாலை சொல்லவே தினம் சக்தியை பெறுவோமே. நம்பும் உள்ளம் தன்னிலே வாழ்கிறாள் நாடகத்தை அவளே தொடர்கிறாள். நம்பும் உள்ளம் தன்னிலே வாழ்கிறாள் நாடகத்தை அவளே தொடர்கிறாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.